எதுக்கு?
எங்களை பிரிச்சு விட்டுரு, அதுதான் நல்லது உனக்கு. அவெல்லாம் வச்சுட்டு வாழ முடியாது.
மூவாயிரம் கா மூவாயிரம் காசு கேட்டோம்னா பிரிச்சுருவோம். என்கிட்ட கொடுக்குறா, சோனாட்ட கொடு. உன் காசு எனக்கு நான் கொடுக்குறேன்.
நான் சோனாட்டையும் கொடுக்கல, யார்ட்டையும் கொடுக்கல. நீ எனக்கு காசு வாங்கிட்டு தான் சோறு ஊத்துவியா?
நான் யாருக்கும் காசு வாங்கிலாம் சோறு ஊத்தல.
ம்
என்னை பத்தி உனக்கே தெரியாதா? உன்கிட்டயே நான் காசு கேட்டேனா? நீ வாங்கி போட்டாலும் எனக்கு ஓகே, வாங்கி போடலைனாலும் எனக்கு ஓகே தான்.
நான் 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 ஓப்பனா சொல்லவா, இவ்வளோ தூரம் சண்டை ஆயிடுச்சு.
ஆ ஆ
நீ சாப்பிட்றத உன் புருஷனே பார்த்துக்கணும். கொஞ்ச நாளைக்கு அப்படி இருந்துப்போம். இது எதாவது தூரம் போதும்.
சரி.
இவருக்கு மட்டும் என்ன தேவையோ அப்படியே போய் அழகா டீசெண்டாக கடையில் வாங்கி கடையில் வாங்கி கொடுத்துறேன்.
ஆ ஏன்னா இவனுக்கு நீ நல்லா செஞ்சு கொடுக்க, அப்புறம் என் பிள்ளைய பார்த்துட்டு இருக்கோம், அப்புறம் நான் பார்த்துட்டு இருப்பேன்.
ஆமா,
அதனால நாங்களாம் நல்லா சாப்பிட்ட குடும்பம் தெரியுமா?
இவருக்கு நான் வந்து அதுக்கு உன் புருஷன்கிட்ட வாங்குடி.
நான் என் புருஷன் போட மாட்டான்.
அப்போ உன் பிள்ளைகளுக்கு தான் போட முடியும். அன்னன்னைக்கு வாங்கி அன்னன்னைக்கு சாப்பிட்டுக்கோங்கிற.
யாரு?
கடையில் வாங்கி உலையில போட்டுப்போம்.
எதை எங்க? புரியல.
ஏ இப்போ இவர் இவ்வளோ தூரம் சொல்றாரு, மூவாயிரம் என்கிட்ட கொடுக்குற, ஒட்ட கொடுத்தா நீ நல்ல சோறு அரிசி வாங்கியே வாங்க முடியாது, காய் வாங்க முடியாது. அவன் கொடுத்தா நம்மளுக்குள்ள ஏன் சண்டை வருது?
வாங்குவேன், அரிசி வாங்கி போடுவேன். ஆமா.
நான் தானே பார்க்குறேன், அதனால தானே ஓட்டி கேட்டு கேட்கறதுனால அவனை கொடுக்க சொல்லு காசை.
நான் காசு கொடுக்க முடியாது. நான் ஊதாரி புருஷன், நான் குடிகாரன்.
அண்ணன் நான் சொல்லிட்டு சொன்னா உடனே என்னோட அண்ணன் வேலைக்கு போயிடுவாரு, பிரச்சனை கிடையாது.
ம்
ஒரு குழம்பு வச்சு நீ கொடுத்துட்டு ஒரு பழைய சாதம் கூட சாப்பிட என்கிட்ட சொல்லிட்டாரு.
இப்பதான் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா அப்பதான் சொன்னாலே உங்களையே உன் வீட்டுக்காரையே நான் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிறேன்னு.
எப்ப எப்ப ஏன் வேலை அதுக்கப்புறம் சொல்லிட்டா வேலு. நான் எப்படி பேசுவேன்? கார்த்தி வேலு தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டா. வாயமுடு பாவம் ரொம்ப. அவ என்ன மூவாயிரம் ரூபாய் கேட்டுட்டாளா?
மூவாயிரம் கேட்டோன்னே அனுப்புறான்.
ஆமா, மூவாயிரம் ரூபாய் அனுப்புறேன்.
இனிமேல் என்ன தெரியுமா சொன்னான், ஏன் பிளான சொல்லிடுறேன், நான் காசெல்லாம் வச்சிருக்கேன், என் அப்பாவோட எங்க அம்மாவோட அக்கௌண்ட் என் கண்ட்ரோல் தான் எல்லாமே.
சரி சொல்லு, பிளான் சொல்லு. சரி.
எங்க எங்க வீட்டுல ஃபுல் சுதந்திரம் எனக்கு.
ம்
இவன் கூட வாழ்றியா வாழ்ந்துக்கோன்னு விட்டுட்டாங்க. ஆனா அவனை சந்தோஷமா வச்சுக்கோ, அவன் கொடுக்கலோட.
சரி. ம் அப்ப தனி கொடுத்தன கூட்டு போயிரு வேற வீடு பார்த்து.
ஆனா பத்து பேருக்கு அவன் வர அவன் வரமாட்டாங்களாம்.
எப்ப சொன்னியா வரமாட்டேன்னு?
ஏன் இப்ப காசு வேணும், தனி கொடுத்தனம் போறதுக்கு வீடு வாடகைக்கு இருக்கு, காசு கொடு.
வா இந்த கொலுசை வா, நானே அடகு வச்சு தரேன். இருபது இரு
கொலுசு நிறைஞ்ச வீட்டுல கொலுசு எல்லாம் கலட்டக்கூடாது.
இப்போதைக்கு காசு இல்லை, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த இந்த கொலுசு.
பத்தியா, நான் சொன்னேன்ல இப்பதான் காசு இருக்குது கோலா அப்படின்னா. ம் ம்
கோலாவா?
ஏ காசு எங்க ஐம்பத்தஞ்சாயிரம் இப்போ எப்படி பேமெண்ட் வரும்? என்கிட்ட நாங்கள் பதினாறு அக்கௌண்டா வச்சிருக்கோம், ரெண்டு அக்கௌண்ட் தான் வச்சிருக்கோம்.
இப்பதான் என்னட்ட அவ்வளோ காசு இருக்கு, இவ்வளோ காசு இருக்குன்னு
வீட்டுல இருக்குது, எங்க அம்மாட்ட இருக்குது.
இருக்கு இருக்கும்.
தேவைப்படும் போது எங்க அம்மா போட்டுடுதே. ஒவ்வொரு வாட்டி நான் போன் போட்டு கேட்டுட்டு தானே இருக்கேன். நூறு குடு இரநூறு குடு எங்க வீட்லயே.
உங்க வீட்டுல தான் கேக்குறியா?
எங்க வீட்டுல யாருன்னா சொல்ல கே காசு போட்டுடுவோம். நேற்று நைட்டு கூட சொல்லலையா?
ஆமா, அவங்க அக்காட்ட கேட்டேன்.
எங்க அம்மாட்ட காசு போட்டுவிடுங்க எனக்கு சாப்பாடுக்குன்னு சொல்லி ஒரு ஆயிரம் போடுங்க ஐநூறு போட்டுடுங்கன்னு. அங்க இங்க நான் போய் வாங்குறோம். எங்க அம்மாட்ட கேட்டுக்கோ, என் குடும்பத்தை அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறா போட்டு விடுவாங்க. இவருக்கு போட்டுவிடுவாங்க, மற்றவங்க இவருக்கு என்ன வேணுமோ கடையில இங்க இருக்குது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ரெண்டு ரூபா தான் கூட போகுது. மொத்த ஜாமான வாங்கிட்டு வந்து போட்டு ஒரு வாரத்துல நீங்க திங்கிறதுக்கு அன்னன்னைக்கு உடல வந்தது இன்னன்னைக்கு இன்னும் இருபது ரூபா எண்ணெய் பாக்கெட் தான் ஒரு நாளைக்கு.
ஐயோ, என்னடா வேலு, என்ன இப்படி பேசுற?
நூத்தம்பது ரூபா எண்ணெய் வராது.
நூத்தம்பது ரூபா பாக்கெட்டை என்ன அப்படியே வாங்கி பொ பொழந்துட்டாலும் அப்படியே ஆளா வந்தாங்க பண்ணி.
ஏ ஏ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நூத்தம்பது ரூபா, நேத்து நூத்தம்பது ரூபா வாங்கிட்டு
ஏன் ரெண்டு நாளைக்கு நான் நானே இங்க வந்துட்டு உடனே நான் கிளம்பிட்டேன். கிளம்பி மூணு நாள் கழிச்சு தான் இங்க வைக்கிறேன். எந்த புருஷனுக்கு நீ வாக்கி கொட்டுற? எந்த புருஷனுக்கு?
உங்க அதுங்க ரெண்டு தான் வந்து திங்குதுங்க, உங்க தம்பி தங்கச்சி.
அப்ப அவன் உனக்கு புருஷனா? அவன் உனக்கு புருஷனா?
அப்ப அந்த பிள்ளை எனக்கு என்ன பொண்டாட்டியா கேக்குறா?
இல்ல புருஷனான்னு கேக்குறேன். இல்ல உனக்கு புருஷனான்னு கேக்குறேன்.
ஏய் நீ என்னன்னா நான் இப்போ உனக்கு தேவையானதை நான் கடையில வேண்டியதை அன்னன்னைக்கு செஞ்சிருவேன்.
இவனுக்கு தேவையானது தனி கொடுத்துறோம் போயிருங்க வேலு.
ஆமா ஆமா. ம்
ஏன்னா இந்த குடும்பத்தை வந்து கூட்டு குடும்பம். எதுக்கு திவ்யா இப்படி இருக்கு? அதனாலதான் அவன் காலைல டென்ஷன் ஆனா.
அவன் அவன் காசு கொடுக்க சொல்லு.
நான் அப்பயும் சொன்னேன், அந்த பிள்ளைய பத்தி பேசாதா, அருணை பத்தி பேசாதா அப்படின்னு.
அவங்க அப்படிதான் பேசுவேன், இப்பவும் பேசுவதா காசு கொடுக்க சொல்லு.
திரும்ப சண்டை எப்ப வளர்க்க போறியா?
உனக்கு கேட்கணும், அவங்க ரெண்டு பேருக்கும் இவன் இரநூறுவா கொடுக்கணும். என்கிட்ட கொடுக்கணும், உன்கிட்ட கொடுக்க சொல்லு.
ஆ.
இவன் தான் கொடுக்கணும், அவங்கள்ட்ட கேட்க முடியாது. இவன் இவன் இவ்வளவு தெளிவா காசு சேவ் பண்ணி வச்சுக்கணும். இவன் எவ்வளவு காலைல ஆக்கி விடு ஆக்கி விடு. அவன் நீ காசு வாங்க, இரநூறுவா வாங்கு டெய்லியும்.
எவ்வளவு தாண்டா சவு பண்ணி வச்சிருக்க அக்கௌண்ட் எல்லாம் காட்டிடுறேன் வேலு.
என்கிட்ட கொடுக்க, நான் உன்கிட்ட கொடுக்க சொல்லு. நான் சொல்றது நியாயம், மனசாட்சியில பேச சொன்னா.
ஆ.
நீ எட்டு பேருக்கு ஒரு வாரம் நீ ஆக்கி போடு. இந்த ஜாமான் தூக்கி கீழே ரோட்ல கூட கொட்டு, ஆயிரா போயிட்டு போகுது. நீ எட்டு பேருக்கு நீ ஆக்கி போட்டு பாரு, என் வழி உனக்கு தெரியும். இந்த ஜாமான ரோட்ல கூட தூக்கி கூட நான் கூட கொட்டுறேன். வாடி, நீ நீ ஆக்கி போட்டு வாடி வாடி வாடி, நான் கொட்டுறேன் வாடி. தப்பாவோட மக்களே,
நான் சொன்னேன்ல அப்பவே அவனுக்கு மாங்கானா ரொம்ப பிடிக்குன்னு.
இது யாரோ
யாருன்னு தெரியல,
நான் சொன்னேன்ல அப்பவே அவனுக்கு மாங்கானா ரொம்ப பிடிக்குன்னு.
இது யாரோ
யாருன்னு தெரியல.
எதுக்கு?
எங்களை பிரிச்சு விட்டுரு, அதுதான் நல்லது உனக்கு. அவெல்லாம் வச்சுட்டு வாழ முடியாது.
மூவாயிரம் கா மூவாயிரம் காசு கேட்டோம்னா பிரிச்சுருவோம். என்கிட்ட கொடுக்குற சோனாட்ட கொடு. உன் காசு எனக்கு நான் கொடு.
நான் சோனாட்டையும் கொடுக்கல, யார்ட்டையும் கொடுக்கல. நீ எனக்கு காசு வாங்கிட்டு தான் சோறு ஊத்துவியா?
நான் யாருக்கும் காசு வாங்கிலாம் சோறு ஊத்த.
ம்
என்னை பத்தி உனக்கே தெரியாதா? உன்கிட்டயே நான் காசு கேட்டேனா? நீ வாங்கி போட்டாலும் எனக்கு ஓகே, வாங்கி போடலைனாலும் எனக்கு ஓகே தான்.
இப்போ நான் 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 ஓப்பனா சொல்லவா, இவ்வளவு தூரம் சண்டை ஆயிடுச்சு.
ஆ ஆ
நீ சாப்பிடுறத உன் புருஷனே பாத்துக்கணும். கொஞ்ச நாளைக்கு அப்படி இருந்துப்போம். இது ஏதாவது ரொம்ப தான் இவருக்கு மட்டும் என்ன தேவையோ அப்படியே போய் அழகா டீசெண்டா கடையில வாங்கி கடையில வாங்கி கொடுத்துறேன்.
சரி. ஆ. ஏன்னா இவனுக்கு நீ நல்லா செஞ்சு கொடுக்க, அப்புறம் என் பிள்ளைய பார்த்துட்டு இருக்கோம், அப்புறம் நான் பார்த்துட்டு இருப்பேன்.
ஆமா,
அதெல்லாம் நாங்கெல்லாம் நல்லா சாப்பிட்ட குடும்பம் தெரியுமா?
இவருக்கு தான் வந்து அவன் அதுக்கு உன் புருஷன்கிட்ட வாங்குடி.
நான் என் புருஷன் போட மாட்டான்.
அப்போ உன் பிள்ளைகளுக்கு தான் போட முடியும். அன்னன்னைக்கு வாங்கி அன்னன்னைக்கு சாப்பிட்டுக்கோங்கிற கடையில வாங்கி உலையில போட்டுக்குவோம்.
யாரு? எதை எங்க புரியல.
ஏ இப்ப இவ்வளவு தூரம் சொல்றாரு, மூவாயிரம் என்கிட்ட கொடுக்குற, ஒன்ட்ட கொடுத்தா நீ நல்ல சோறு அரிசி வாங்கியே வாங்க முடியாது, காய் வாங்க முடியாது. அவன் கொடுத்தா நம்மளுக்குள்ள ஏன் சண்டை வருது?
வாங்குவேன், அரிசி வாங்கி போடுவேன். ஆமா.
நான் தானே பாக்குறேன், அதனால தானே ஓட்டி கேட்டு கேட்கறதுனால அவரை கொடுக்க சொல்லு காசை.
நான் காசு கொடுக்க முடியாது. நான் ஊதாரி புருஷன், நான் குடிகாரன்.
ஆனா நான் சொல்லிட்டு சொன்னா உடனே என்னோட அண்ணன் வேலைக்கு போயிடுவாரு, பிரச்சனை கிடையாது, ஒரு குழம்பு வச்சு நீ கொடுத்துட்டு ஒரு பழைய சாதம் கூட சாப்பிட என்கிட்ட சொல்லிட்டாரு.
ம்.
இப்பதான் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா அப்பதான் சொன்னாலே உங்களையே உன் வீட்டுக்காரையே நான் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துக்கிறேன்னு.
எப்ப எப்ப ஏன் வேலை? அதுக்கப்புறம் சொல்லிட்டா வேலு, நான் எப்படி பேசுவேன்? கார்த்தி வேலு தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டா. வாயமுடு பாவம் ரொம்ப. அவ என்ன மூவாயிரம் ரூபாய் கேட்டுட்டாளா?
மூவாயிரம் கேட்டோன்னே அனுப்புறான்.
ஆமா, மூவாயிரம் ரூபாய் அனுப்புறேன்.
இனிமே என்ன தெரியுமா சொன்னான், ஏன் பிளான சொல்லிடுறேன், நான் காசெல்லாம் வச்சிருக்கேன், என் அப்பாவோட எங்க அம்மாவோட அக்கௌண்ட் என் கண்ட்ரோல் தான் எல்லாமே, எங்க எங்க வீட்டுல ஃபுல் சுதந்திரம் எனக்கு.
சரி சொல்லு, பிளான் சொல்லு. சரி. ம்.
இவன் கூட வாழ்றியா வாழ்ந்துக்கோன்னு விட்டுட்டாங்க. ஆனா அவனை சந்தோஷமா வச்சுக்கோ, அவன் கொடுக்கலோட.
சரி.
ஆனா பத்து பேருக்கு அவன் வர அவன் வரமாட்டாங்களாம்.
அப்ப தனி கொடுத்தவன் கூட்டு போயிரு வேற வீடு பார்த்து. எப்ப சொன்னியா வரமாட்டேன்னு?
ஏன் இப்ப காசு வேணும், தனி கொடுத்தனம் போறதுக்கு வீடு வாடகைக்கு இருக்கு, காசு கொடு.
ஆ.
வா இந்த கொலுசை வா, நானே அடகு வச்சு தரேன். இப்போ இரு,
கொலுசு நிறைஞ்ச வீட்டுல கொலுசு எல்லாம் கலட்டக்கூடாது.
இப்போதைக்கு காசு இல்லை, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த இந்த கொலுசு.
பத்தியா நான் சொன்னேன்ல, இப்பதான் காசு இருக்குது கோலா அப்படின்னா.
ம் ம்
ஏ காசு எங்க ஐம்பத்தஞ்சாயிரம் இப்போ எப்படி பேமெண்ட் வரும்? என்கிட்ட நாங்கள் பதினாறு அக்கௌண்டா வச்சிருக்கோம், ரெண்டு அக்கௌண்ட் தான் வச்சிருக்கோம்.
இப்போதான் என்னட்ட அவ்வளோ காசு இருக்கு, இவ்வளோ காசு இருக்குன்னு
வீட்டுல இருக்குது, எங்க அம்மாட்ட இருக்குது.
இருக்கு இருக்கும்.
தேவைப்படும் போது எங்க அம்மா போட்டுருதே. ஒவ்வொரு வாட்டி நான் ஃபோன் போட்டு கேட்டுட்டு தானே இருக்கேன். நூறு குடி இரநூறு குடி எங்க வீட்லயே.
உங்க வீட்டுல தான் கேக்குறியா?
எங்க வீட்டுல யாரெல்லாம் சொன்னா கே காசு போட்டு விடுங்க. நேற்று நைட்டு கூட சொல்லலையா?
ஆமா, அவங்க அக்காட்ட கேட்டேன்.
எங்க அம்மாட்ட காசு போட்டு விடுங்க எனக்கு சாப்பாடுக்குன்னு சொல்லி ஒரு ஆயிரம் போடுங்க ஐநூறு போட்டுருங்கன்னு. அங்க இங்க நான் போய் வாங்குறோம். எங்க அம்மாட்ட கேட்டுக்கோ, என் குடும்பத்தை அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறா போட்டு விடுவாங்க. இவருக்கு போட்டுருவாங்க, மற்றவங்க இல்ல. இவருக்கு என்ன வேணுமோ கடையில இங்க இருக்குது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், ரெண்டு ரூபா தான் கூட போகுது. மொத்த ஜாமான வாங்கிட்டு வந்து போட்டு ஒரு வாரத்தை நீங்க திங்கிறதுக்கு அன்னன்னைக்கு உடல வந்தது இன்னன்னைக்கு இன்னும் இருபது ரூபா என்ன பாக்கெட் தான் ஒரு நாளைக்கு.
ஐயோ, என்னடா வேலு, என்ன இப்படி பேசுற?
நூத்தம்பது ரூபா என்ன வராது.
நூத்தம்பது ரூபா பாக்கெட்டை என்ன அப்படியே வாங்கி இப்போ பொழந்துட்டாலும் அப்படியே ஆளா வந்தாங்க.
ஏ ஏ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நூத்தம்பது ரூபா, நேத்து நூத்தம்பது ரூபா வாங்கிட்டு.
பிழப்ப நீ. ஏன் ரெண்டு நாளைக்கு நான் நானே இங்க வந்துட்டு உடனே நான் கிளம்பிட்டேன். கிளம்பி மூணு நாள் கழிச்சு தான் இங்க வைக்கிறேன். எந்த புருஷனுக்கு நீ வாக்கி கொட்டுற? எந்த புருஷனுக்கு?
உங்க நாங்க ரெண்டு தான் வந்து திங்குதுங்க, உங்க தம்பி தங்கச்சி.
அப்ப அவன் உனக்கு புருஷனா? அவன் உனக்கு புருஷனா?
அப்ப அந்த பிள்ளை எனக்கு என்ன பொண்டாட்டியா கேக்குறான்.
இல்ல புருஷனான்னு கேக்குறேன். இல்ல உனக்கு புருஷனான்னு கேக்குறேன்.
ஏய் நீ என்ன கேட்க, நான் இப்போ உனக்கு தேவையானதை நான் கடையில வேண்டியதை அன்னன்னைக்கு செஞ்சிருவேன்.
இவனுக்கு தேவையானது தனி கொடுத்துறோம் போயிருங்க வேலு.
ஆமா ஆமா. ம்
ஏன்னா இந்த குடும்பத்தை வந்து கூட்டு குடும்பம். எதுக்கு திவ்யா இப்படி இருக்கு? அதனாலதான் அவன் காலைல டென்ஷன் ஆனா.
அவன் அவன் காசு கொடுக்க சொல்லு.
நான் அப்பயும் சொன்னேன், அந்த பிள்ளைய பத்தி பேசாதா, அருணை பத்தி பேசாதா அப்படின்னு.
அவ அப்படிதான் பேசுவேன், இப்போ பேசுவேன். காசு கொடுக்க சொல்லு.
திரும்ப சண்டை எப்ப வளர்க்க போறியா?
உனக்கு கேட்கணும், அவங்க ரெண்டு பேருக்கும் இவன் இரநூறுவா கொடுக்கணும். என்கிட்ட கொடுக்கணும், உன்கிட்ட கொடுக்க சொல்லு. இவன் தான் கொடுக்கணும், அவங்கள்ட்ட கேட்க முடியாது. இவன் இவன் இவ்வளவு தெளிவா காசு சேவ் பண்ணி வச்சுக்கணும். இவன் எவ்வளவு கால ஆக்கி விடு ஆக்கி விடு. அவன் நீ காசு வாங்க இரநூறுவா வாங்கு டெய்லியும்.
எவ்வளவு தாண்டா சவு பண்ணி வச்சிருக்க அக்கௌண்ட்டை தான் காட்டிக்கிறேன் வேலு.
என்னட்ட கொடுக்க, நான் உன்கிட்ட கொடுக்க சொல்லு. நான் சொல்றது நியாயம், மனசாட்சியில பேச சொன்னா.
ஆ
நீ எட்டு பேருக்கு ஒரு வாரம் நீ ஆக்கி போடு. இந்த ஜாமான் தூக்கி கீழே ரோட்ல கூட கொட்டு, ஆயிரம் போயிட்டு போகுது. நீ எட்டு பேருக்கு நீ ஆக்கி போட்டு பாரு, என் வழி உனக்கு தெரியும். இந்த ஜாமான ரோட்ல கூட தூக்கி கூட நான் கூட கொட்டுறேன். நீ வாடி, நீ நீ ஆக்கி போட்டு வாடி வாடி வாடி, நான் கொட்டுறேன் வாடி. தப்போட மக்களே.
எந்திரில வீட்டுக்கு போவோம்.
நீ சொன்னா நான் ஒண்ணு நம்பி இந்த வாழ்க்கை நீ கொடுத்த பிச்சை.
சரி, அதுக்கு அவன் கிடைக்கியா, நீ எந்திரிச்சு வா போவோம்.
உன்னால நான் யாரையுமே நம்பல. நீ நீ சொன்னாதான் உன் தம்பி கேட்கறான்னு தானே நான் எல்லாத்தையும் இழந்து நான் வேணாம் ஃபர்ஸ்ட் கண்டன்னு போய் வீடியோ போட்டேன். இது மாதிரிலாம் வரும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ வாழ என்ன பிரச்சனை தான் சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னது தானே நான் வந்தேன்.
சரி, அவன் கிடைக்கா வா, நான் உனக்கு வீட்டுல சேர்த்துக்கிறேன்.
அவன் என்ன தெரியும் அவன் என்ன தெரியுமா நினைக்கிறான்? போன வாட்டி வந்தா கொடுமைப்படுத்தினா அவளே போய் கண்டன்னு வீடியோ போட்டா. இந்த வாட்டி நம்ம இவ்வளோ கொடுமைப்படுத்துறோம், அவன் இங்கேருந்து கிளம்பி நானா போகணும்னு நினைக்க புரியும். நான் சொல்றது நானா போயிட்டா இந்த திவ்யா ஓட்டா பாத்தீங்களா அவன் வாழ மாட்டான்னு சொல்லி என் பேரு கெட்ட பேராக்க பாக்குறான் அவன்.
ம்
நான் விட மாட்டேன்.
வா, வண்டி எல்லாம் வண்டி வா, எப்படி போவோம்?
சோனா நானா போக மாட்டேன் சொன்னா.
எப்ப எங்க வர?
நான் வீட்டுக்கு போனேன்னா திவ்யா வந்தா எதுக்கு எதுக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்லுவான். இந்த வாட்டி வந்து பேக் வேற, நான் போக மாட்டேன், வீட்டுக்கு போக மாட்டேன். நான் வீட்டுக்கு போனா நானா வீட்டுக்கு போனா நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லுவான்.
சரி, நீ அங்க போக கூடாது, இங்க வா, நம்ம சமாதானப்படுத்துவோம். வா எந்திரிச்சு.
ஆஹா சீ கருமம். அவ இருக்கிற வீட்டுல என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. என்கிட்ட கையில ஒத்த ரூபாய் இல்ல சொன்னா எல்லா காசையும் நகையை வச்சு அவளுக்காக நான் இழந்துட்டு நான் ரோட்ல. ஆனா அது எனக்கு யூடியூப் பேமெண்ட் வந்துடும். இருபத்தஞ்சா இருபத்தி ரெண்டே வந்துடும், இருபத்தி மூணாம் தேதியெல்லாம்.
இப்போ என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லை, ஆனாலும் நான் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன். நான் அவனுக்காக எத்தனை Madurai bus stand, Arapalayam bus stand அப்படிங்கிற மாதிரி இந்த ராஜபாளையத்துலேருந்து சிவகாசிலேருந்து நான் போக மாட்டேன். ஈரோடு முடியும் நான் அவனை சுற்றி
ஐயோ
பக்கத்துல ஹோட்டல்
சுற்றி
தாயி, நீ போவேணா, வா உள்ள போவோம், வீட்டுக்குள்ள போவோம்.
ஏதாச்சும் இருக்காங்க?
நான்லாம் முடியாது. நான் வீட்டுக்குலாம் வர மாட்டேன்.
தெருவில் எல்லாரும் பார்க்காங்களே.
அவனை தேட அவனை நான் தேட விடுவேன். நான் அவனை அலைய வைப்பேன். எங்க வீட்டுல வந்து என்ன கேள்வி கேட்பாங்க. எங்க அம்மா அவனை சும்மா விடாது. நடிச்சு வரல, என் வீட்டுல என்ன விட மாட்டாங்க.
நீ வா போவோம்.
என்ன எங்க வரைய?
ஏய்
கோச்சுக்கிட்டு போறா,
என்னவா?
எங்க அம்மா எங்க அம்மா அவனை பழிவாங்கும்.
கோச்சுக்கிட்டு போறா.
ஏய் இருடா இருடா, என்னவா?
இருக்கிற ஆளுங்களை பத்தி அவனுக்கு தெரியாது. பணம் காசு உள்ளவங்க. இவ எப்படி நிம்மதியா வாழ்ந்துறா பாக்கணும். எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆடுச்சு வச்சுக்க
தெருவே பாக்குதுல.
பாக்குதா
ஏன் வா போ, வீட்டுக்கு போவோம்.
பொடி வெள்ள.
ஏன் வா.
நான் போக மாட்டேன்.
ஏய் லிப்ட் கேட்டு எங்க போற?
நான் லிஃப்ட் கேட்டாலும் போயிடுவேன். நான் எங்கேயோ போறேன். உனக்கு
கால் வேற இந்த மாதிரி சுடுதுல.
நான் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். அவன் எப்படி நான் அடிக்கலாம். நேற்று வந்து பாயசத்துல ஜீனி இல்லைன்னு சொன்னா ஓகே.
எங்க வரைய? எங்க எங்க வரைய?
அவன் நேத்துல இருந்து என்னை கொடுமைப்படுத்துறான். நானா போனோம். அவன் அடுத்து வேற கண்டென்ட் பண்ண பாக்கலாம்.
ஆடா
வேற ஒரு கொண்டாடிய கட்டி விட மாட்டேன்.
வண்டி வண்டி வர வண்டி வர வர முடியும். அட இரு வா.
கண்டார ஓலி கார்த்தியை விட மாட்டேன். அவன் தாலி கட்டினது இருக்கு.
சோனா, ஏய் இப்போ என்ன பிரச்சனை பிரச்சனை?
என்ன மீறி அவன் இன்னொரு கல்யாணம் எப்படி கண்டென்ட் பண்றான்னு நான் பாக்குறேன்.
ஆ
அவனுக்கு வந்து என்னை பிடிக்காம போயிட்டு ஆசை இருபது மோகம் முப்பதுன்னு.
யார் சொன்னது?
அதனால அவன் இன்னொரு கல்யாணம் பண்ண பாக்குறான், கண்டென்ட் கல்யாணம்.
ஏ சோனா கூப்பிடு சோனா, வீட்டுக்கு போனா.
பண்ண மக்களே நம்பாதீங்க.
ஏய் தெருவில் வேண்டாம் வா.
ஏ விடு மக்களே, இவன் தான் என் புருஷன். இவன் இன்னொரு கல்யாணம் பண்ண பாக்குறான்.
ஆ
நானா வீட்டுக்கு போகணும்னு நினைச்சான். கட்டை வைத்துட்டு அவ்வளோ கொடுமைப்படுத்துறான் வந்ததுலேருந்து
ஏ
ஏய்
நானா
நீ வா, எனக்கு ஒரு
வா பேசிக்கலாம்
போகல
மாதிரியா இருக்கு சொன்னா
வீட்டுல. ஆமா
அப்படின்னா இவன் தான் என் புருஷன்.
கேளுல.
ஏ சோனா கூப்பிடு சோனா. எந்திரி எந்திரி வீட்டுக்கு போலாம்.
ஆனா அவன் அவன் சோத்துல உப்பு இல்ல, பாயாசத்துல ஒரு ஒரு குறை சொன்னான் பாருங்க.
எந்திரி. யார் சொன்னது?
பாயாசத்துல ஜீனி இல்லைன்னு சொன்னா கூட ஏத்துப்பேன். ஆனா பாயாசத்துல உப்புன்னு ஒரு பிட்டை போட்டான் பாருங்க.
ஆ
அன்னைக்கு போனுச்சு நைட்டெல்லாம் என் கூட படுக்கல. போடி வெளில போடி அனாதை நாயனே என்ன சொல்றான்.
ஆ சரி வா பேசிக்கலாம் வா.
லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்தா அனாதையா? காதல் கல்யாணம் பண்றவங்க எல்லாரும் ஆசை அறுபது மோகம் முப்பது சொல்லிட்டு ஒரு மாசம் பத்து நாள் நல்லா வச்சு அதுக்கப்புறம் கேட்க நாதில நினைக்கலாம். எங்க அம்மா கேட்கும். எங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி. இவனை உள்ள தூக்கி வைக்காம விட மாட்டோம்.
ஏ வா, அவனை நம்பி, அது என்ன
எனக்கு
எந்திரி எந்திரி எந்திரி
நம்பி தானே நீ வந்த?
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் வீட்டுல எப்படி சும்மா விடுவாங்க? எங்க அம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க ஸ்டேஷன்ல.
இப்ப நான் என்ன நம்பி தானே வீட்டுக்கு வந்த?
எங்க அம்மா போக சொன்னுச்சு, நீ அவனை நம்பி போகாத, அவன் வயிற்றுல குழந்தைய கொடுத்துட்டு அவனை ஏமாத்திட்டு போயிருவான், போகாத, நீ எல்லாம் பட்டு சீரழிஞ்சு என் காலில் தான் வந்து விழுவேன்னு சொன்னுச்சு. அது ஆறு மாசமா ஒரு வருஷம் கழிச்சு போய் தான் கூட நான் மன்னிச்சிருப்பேன். ஒரு பத்தே நாள்ல நான் எங்க அம்மா தேடி போனா எங்க அம்மா சீரியஸா இருக்கு, உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கு. எங்க அம்மா என்ன கூட வரல. நான் அவனை அவ்வளோ லவ் பண்ணேன். அன்னைக்கு என் நிலைமை இன்னைக்கு என்ன ஆச்சு என்னால் இன்னும் மறக்க முடியாது. எங்க அம்மா முக்கியமா கார்த்தி முக்கியம் இல்லை, நான் கார்த்தியா முக்கியம்னு சொல்லுவேன். நான் அவனுக்காக ஒரு ஒரு விஷயம் பார்த்து பார்த்து செஞ்சேன், சமையல்லேருந்து எல்லாமே. அவன் ஒரு ரூபா காசு கொடுத்துருப்பான், நான் அவனை வேலைக்கு அனுப்புவான்னு சொல்லி எனக்காக நான் வேலைக்கு போனாரு. போய் பத்து ரூபா கொடுக்கல. நான் தான் நல்லா என் வாழ்க்கையே போச்சு. நானா வீட்டுக்கு போக மாட்டேன். நான் எங்கேயோ போறேன், நான் எங்கேயும் போக மாட்டேன்.
எந்திரி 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 வா வீட்டுக்கு போ, பேசிக்கலாம் வா. நான் சொன்ன வேலை கேட்பான் வா.
எங்க போவ நீ? எங்க போற?
ஏன்
என்ன நம்பி தானே நீ வந்த?
ஆ வா வா
ஒன் எங்க போறேன்? ஏன் எனக்கு எனக்கு மக்கள் இல்லையா? ஒண்ணும் இல்லாத திவ்யா கார்த்திக் ஆளு மக்கள் நீ கூப்பிட்ட.
ஏன் மக்களை நம்பி நீ எப்படி நீ இது பண்ணுவ? நான் தானே உன்னை கூப்பிட்டேன், மக்களா கூப்பிட்டாங்க, நான் தானே உன்னை கூப்பிட்டேன்.
ஏ நான் இதே ஊர்ல எனக்கு அடைக்கலம் கொடுக்க ஆயிரம் பேர் சப்ஸ்கிரைபர். ஒண்ணும் இல்லாத பையன் கார்த்திகை தேரும் போதே எனக்கு மக்கள் உதவி செஞ்சாங்க. இப்ப உலகமே எனக்கு ஃபேன்ஸ். ஒருத்தவங்க வீட்டுல போய் தங்க கிட்ட வாமன் தங்க வைப்பாங்க, எனக்கு சோறு கொடுப்பாங்க. என்னோட ஃபேன்ஸ், என்னோட மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் பாத்துக்கிறேன்.
சரி நீ வீட்டுக்கு வா, நீ
சரி வா, வேண்டாம் நான் பேசிக்கிறேன் வா.
நான் ஏதோ
வீட்டுக்கு வந்து பேச அவங்க சமாதானப்படுத்துவாங்களே, வாழ போவோம்.
ஏ வீட்டுக்கு வா, பேசிக்கலாம் சரியா? வா. ஆமா வா, வேலை நான் சொன்னா கேப்பா சரியா?
அண்ணா விடுங்க, தயவு செஞ்சு விட்டுருங்க, நல்லா இருப்பீங்க.
இந்த எங்களை நம்பி இங்க பாரு, எங்களை நம்பி தானே வந்த.
உங்க உங்க காலில் வேணா விழுங்க,
சோனா கூப்பிடு,
ஏ
விட்டுருங்க.
சோனா வா. கால் வேண்டாம், கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
வா போவோம்.
எனக்கு கார்த்தி வேணாம். நான் அவன் அவன் என் பாசத்தை புரிஞ்சு என்னை உண்மையா ஏத்துக்கிறது முடியும்.
ஏ சோனா கூப்பிடு, சோனா போவான்.
நான் அவன் கூட வர
வேலுக்கிட்ட நான் சொல்றேன் வாழ கேப்பியா என் பேச்ச?
சோனா ஏ போ சோனா வா, போவான் வீட்டுக்கு போலாம் வா.
இல்ல, நான் போய்க்கிறேன்.
ஏ
யாராச்சும் ஒரு வண்டி லிஃப்ட் கேட்டு நான் எங்கேயோ போய்க்கிறேன்.
எங்க
வண்டி
ஏ கூப்பிடு சோனா போவான்.
வர?
அவட்ட இங்க போறாரு.
சுட வேற செய்து செருப்பு இல்லாம வந்துட்டு வா போவோம்.
இல்ல இல்ல நான் வண்டி
வா
எங்க எங்க லிஃப்ட் கேட்டு போற?
பேக் இந்த வண்டி வருது, வண்டி.
கேட்கல சோனா கூப்பிடு சோனா போவான்.
எங்க வர? யார் பைக்லயும் போகாத, ஏதோ தூக்கி போயிட போறேன்.
சோனா வந்தா.